வாத்தியம்.
உள்ள உள்ள எல்லாம் உள்ள போடு.
உள்ள போயிடு. மனுஷன் கையில் வச்சுக்கோ. அது ஒன்று என்ன சுத்தினியா மோனிஷங்க யார் இருக்கா போறாங்க இன்னொருத்தர். பக்தர்கள் எல்லாருக்கும் ஏற்கனவே விஞ்ஞாபனம் பண்ண மாதிரி பெருமாள் தற்பொழுது சொர்க்கவாசல் திறக்கக்கூடியதான ஒரு சந்தர்ப்பம். எல்லாரும் நம்ம பெருமாளை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆண்டாள் கூடியிருந்து குளிந்தேலோ ரெம்பாவாயின்ற மாதிரி இவ்வருடம் சொர்க்கவாசல் கட்டி 25 வருஷம் பூர்த்தி ஆயிருக்கு. இந்த 25வது வருஷத்தில் நம் சன்னதியினுடைய ஈஓவே நேரம் வந்திருக்கார் சொர்க்கவாசலுக்கு, எந்த வருஷமும் இல்லாமல். இந்த வருஷம் அவர் வந்த காரணம் என்ன அப்படின்னாக்க, நம்ம பெருமாளுக்கு சீக்கிரமாக அஷ்டபந்தன ஜீர்ணோதாரண மகா சம்ரோக்ஷணம் பெருமாள் நடத்திப்பாருன்ற ஒரு எண்ணம் பரிபூர்ணமாக சந்திரசேகர் சாரும் கூட இருக்கார், தேசிகன் மாதிரி எல்லாரும் பக்தர்கள் எல்லாருடைய ஒரு பெரும் ஒத்தாசையில் இந்த கைங்கரியமாகப்பட்டதை பூர்த்தி ஆகணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம். வழக்கம் போல் சொல்கிற மாதிரி கற்பூரார்த்தி ஆனவுடனே நம்மாழ்வாருக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு வழி கொடுத்துட்டு வேத உபய வேதாந்தங்களை அனுபவிக்கிறதுக்கு தான் கோவிந்த நாமம் முடிஞ்ச உடனே பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவோம், வேதங்கள் சொல்லுவோம். இதெல்லாம் கேட்டுட்டு மேற்கொண்டு பெருமாள் ஏழி நம்மாழ்வார் ஏழின உடனே இன்னைக்கு திறந்தாச்சுன்னா ராத்திரி 11 மணி வரைக்கும் சொர்க்கவாசல் திறந்தே இருக்கும். பெருமாளும் கருட வாகனத்தில் அப்படியே ஏழிருப்பார். நிறைய நாழி ஒரு 5 மணி நேரமாவது ஏழிருப்பார். யாருக்குமே அவசரம் வேணாம். இந்த கைங்கரியத்துக்காக வந்தவா எல்லாருக்கும் தேசிகனுடைய அனுகிரகமும் ஸ்ரீனிவாசருடைய பரிபூர்ண கடாட்சமும் வர்த்ததாம் அபிவர்த்தாம் நித்யஸ்ரீர் நித்தியமங்களா இருக்கணும்னு பெருமாளிடத்திலே பிரார்த்திச்சுக்கிறோம். சசங்க சக்கரம் சகரீட குண்டலம் சபீத வஸ்திரம் சரசீருகேக்ரணோ சஹாரவர்ச்சஸ்தல சௌபிகௌஸ்துபம் நமாமி விஷ்ணு சிரசா சதுர்புஜம். கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.